அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
பைத்துல் மஹ்மூதுக்கு பின்னாலே மலாயிகத்துகள் இருக்கிறார்கள். அவர்களது எண்ணிக்கையை அல்லாஹு தாலாவை ஒழிய ஒருவரும் அறிய மாட்டார்கள்.
அவர்களைக் கொண்டு அல்லாஹு தாலா ஒரு மலக்கை சாட்டினான்.
அவருக்கு எழுபதாயிரம் முகங்கள் உண்டாகியிருக்கின்றன.
அதில் ஒவ்வொரு முகத்துக்கும் எழுபதாயிரம் வாய் உண்டாகி இருக்கின்றன.
ஒவ்வொரு வாய்க்கும் எழுபதாயிரம் நாவு உண்டாயிருக்கின்றன.
அவர்கள் அல்லாஹ் சுபஹானஹுதாலாவை பல பாஷை கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு மேலே இவர்களை விட வழப்பமான மலாயகத்துக்களும் இருக்கிறார்கள்.
இந்த மலாயிக்கத்துகளுக்கும் அவர்கள் அல்லாதவர்களுக்கும் இடையில் திரைகள் உண்டாகியிருக்கின்றன.
அந்த திரைகள் உண்டாகாமல் போனால் அவர்களுடைய ஒளியைக் கொண்டு அவர்கள் அல்லாத மலாயகத்துகள் எரிந்து போவார்கள். அவர்களில் சில மலாயகத்துகளுடைய வாய்களில் நின்றும் தஸ்பீ செய்யும் போது நெருப்புக் கட்டிகள் விழும்.
அந்த நெருப்புக் கட்டிகளில் நின்றும் அல்லாஹு தாலா சில மலாய்கத்துகளை படைப்பான். அந்த மலக்குகள் ஆகாயத்தில் பறந்தவர்களாக கியாமத்துடைய நாள் வரும் அளவும் தஸ்பீஹ் செய்வார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.